கவர்மெண்ட் எக்ஸாம்னு சொன்ன உடனே உங்களுக்கு என்ன ஞாபகம் வருது?
T N P S C exam.
அது மட்டும் இல்ல, அதை விட அதிக வேகன்சியும் அதிக சேலரியும் கொடுக்குற எஸ்எஸ்சியை மறந்தே போயிட்டோங்க. குறிப்பா எஸ்எஸ்எல்சி லெவல்னா அந்த லெவல்ல தான் கேள்வி கேட்பாங்க, ஓலைச்சுவடியில இருந்தெல்லாம் கேள்வி வராது. எப்படி டிஎன்பிஎஸ்சிங்கிறது ஸ்டேட் கவர்மெண்ட் நடத்துதோ அதே மாதிரி எஸ்எஸ்சிங்கிறது சென்ட்ரல் கவர்மெண்ட் நடத்துதுங்க. குறிப்பா எஸ்எஸ்சினா ஸ்டாஃப் செலெக்ஷன் கமிஷனுங்க. இதை பணியாளர் தேர்வாணையம்னு தமிழ்ல சொல்லுவாங்க. எஸ்எஸ்சில நிறைய எக்ஸாம் கண்டக்ட் பண்றாங்கங்க. ஆனா வருஷம் வருஷம் கண்டக்ட் பண்ற இந்த நாலு முக்கியமான எக்ஸாம் பத்தி சொல்றேன், வீடியோ முழுசா பாருங்க. அந்த நாலு எக்ஸாம் பத்தி நான் சொல்றேன். அதுக்கு முன்னாடி நம்ம பேஜ் ஃபர்ஸ்ட் ஓபன் பண்ணிக்கோங்க. முதல்ல நம்ம பேஜ் வந்து இன்னும் ஃபாலோ பண்ணலன்னா ஃபாலோ பண்ணிக்கோங்க. இங்க டிரைவ் டாட் கூகுள்னு இருக்கும், கீழே பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்சின்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த ஃபர்ஸ்ட் பிடிஎஃப் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸ்க்ரால் பண்ணிட்டே வந்தோம்னா பேஜ் நம்பர் டுவெண்ட்டி டூல வந்துட்டு சிலபஸ் எல்லாமே ஹைலைட் பண்ணி கொடுத்துருக்குங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு முக்கியமான எக்ஸாமோட சிலபஸ் எல்லாமே ஹைலைட் பண்ணியிருக்கேன். இதை நீங்க டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். முதல்ல எஸ்எஸ்சியோட சிஜிஎல்ங்க, அதாவது கம்பைன்டு கிராஜுவேட் லெவல் எக்ஸாமினேஷன். இதுக்கு நீங்க எந்த டிகிரி முடிச்சிருந்தாலும் இந்த எக்ஸாம் எழுதலாம். சேலரியும் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்துல இருந்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் தராங்க. அடுத்து எஸ்எஸ்சி சிஹெச்எஸ்எல்ங்க, அதாவது ஹையர் செகண்டரி லெவல். நீங்க டுவெல்த் பாஸ் பண்ணியிருந்தாவே போதும், இந்த எக்ஸாம் எழுதலாம். பே ஸ்கேலும் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்துல இருந்து நாற்பதாயிரம் வரைக்கும் சேலரி தராங்க. அடுத்து எஸ்எஸ்சி எம்டிஎஸ்ங்க, அதாவது மல்டி டாஸ்கிங் ஸ்டாஃப். இதுக்கு டென்த்து முடிச்சிருந்தாவே போதும், இந்த எக்ஸாம் எழுதலாம். சேலரி பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரத்துல இருந்து இருபத்தஞ்சாயிரம் வரைக்கும் தராங்க. அடுத்து எஸ்எஸ்சி ஜிடி கான்ஸ்டபிள்ங்க, இதுக்கு நீங்க டென்த்து முடிச்சிருந்தாவே போதும், இந்த எக்ஸாம் எழுதலாம். முக்கியமா இதோட சேலரி பார்த்தீங்கன்னா முப்பதாயிரத்துல இருந்து நாற்பத்தஞ்சாயிரம் வரைக்கும் தராங்க. ரீசெண்டா நம்ம ஸ்டோரியில உங்க ஃப்ரெண்ட் சர்க்கிள்ல எல்லாரும் எந்த எக்ஸாம் படிக்கிறாங்கன்னு கேட்டிருந்தோம். அதுக்கு எழுபத்தி ஒன்பது சதவீதம் பேர் டிஎன்பிஎஸ்சி தான் படிக்கிறாங்க, எஸ்எஸ்சி பத்தி யாருக்குமே தெரியலன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னு பார்த்தோம்னா இந்த எக்ஸாம்ஸ் இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தியில தான் நடத்துறாங்க. முக்கியமா இதுக்கு நெகட்டிவ் மார்க்ஸ் இருக்கு. முன்னாடி சொன்ன இந்த நாலு எக்ஸாம்க்கான எங்கெங்க படிக்கிறங்கிற டீடைல்ஸ் எல்லாமே கலெக்ட் பண்ணிட்டு இருக்குங்க. அதை எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி ஒரு பிடிஎஃப் ரெடி பண்ணி உங்களுக்கு ஷேர் பண்றேன். ஸோ நம்ம பேஜ் என்ன ஃபாலோ பண்ணலன்னா இப்பவே ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம அடுத்து போடுற ரீல் வந்து உங்களுக்கு ரீச் ஆகும்.